நம்ம பார்க்கக்கூடியது இன்றைய நாள் 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பகல் மணி 1 மணி 52 நிமிடம் வரை. இன்றைய நாள் பகல் மணி 1 மணி 52 நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரம் துளாராசி வந்து வருகிறது. பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு தமிழ் எழுத்துக்கள் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னாலே ஆதிரை, பரணி, அஸ்தமோடு சுவாதி, உத்ராடம் என்று சொல்லக்கூடிய ராஜயோக நட்சத்திர வரிசையில் வரக்கூடிய நட்சத்திரமாம் இந்த சுவாதி நட்சத்திரம். அப்பேற்பட்ட அருமையான யோக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மகாராஜ யோகத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம்? ரூ அல்லது ரே அல்லது ரோ அல்லது தா. ரூ அப்படின்னா ஆங்கிலத்தில் இந்த நட்சத்திரம் ராசிக்கு என்ன அமைப்பில் வார்த்தைகள் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆங்கிலத்தில் சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து சுவாதி என்று அழைக்கிறார்கள். துலா ராசினா லிப்ரா என்று அழைக்கிறார்கள். லிப்ரா அப்படின்னா தமிழில் வந்து துலா ராசி என்று அர்த்தம். அப்போ ஆங்கிலத்தில் இந்த குழந்தை உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு, இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள் ஆங்கில எழுத்துக்கள் வர வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரூ அப்படின்னா RU என்று வர வேண்டும், ரே அப்படின்னா RE என்று வர வேண்டும், ரோ என்றால் RO என்று வர வேண்டும், த அப்படின்னா THA என்று ஆங்கில எழுத்து முதல் எழுத்து வர வேண்டும். இந்த நான்கு எழுத்து ஆரம்ப எழுத்து வர மாதிரி வந்து பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாள் பகல் மணி 1 மணி 53 நிமிடத்திற்கு மேலே விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தப்பட்ட முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்ற நட்சத்திரமாம் இந்த விசாக நட்சத்திரம். முருகப்பெருமான் அவதரிச்சு வந்து பிறந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். நவக்கிரகத்தில் சுபக்கிரகத்தினுடைய நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரமும் கூட வளர வளர சிறப்பு செல்வாக்கத்தோடு வளரக்கூடிய அருமையான யோக நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு துளாராசி வந்து அமைகிறது. இன்றைய நாள் என்னென்ன எழுத்துக்களில் பேரு வைத்து மகிழலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தா அல்லது தூ அல்லது தே அல்லது தோ. அதாவது வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரத்துக்கு விசாகா என்றே அழைக்கிறார்கள் ஆங்கிலத்தில். தமிழில் வந்து துளாராசிக்கு ஆங்கிலத்தில் லிப்ரா என்று அழைக்கிறார்கள். லிப்ரா என்றால் தமிழில் துளாராசி என்று அர்த்தம். அப்போ இந்த ராசி நட்சத்திரங்களில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு ஆங்கில எழுத்துக்கள் என்னென்ன ஆரம்ப எழுத்துக்கள் வர வேண்டும் அப்படின்னா THI அல்லது THU, து அல்லது THE, தே அல்லது THO. இந்த நான்கு எழுத்து ஆரம்ப எழுத்து வார மாதிரி வந்து பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களையும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.